நீ ஏன் பாத்துக்கிற?
டேய்
உனக்கு ஏன்னா ஆட்டோவான்னு பாக்குறியா?
எனக்கு
இல்லைங்க, உனக்கு ஏன்னா பாராட்டுவாங்களாங்க.
அப்படி வாடா, அப்படி வாடா.
99 நரபலி கொடுக்கணும்.
டேய் 99 மடலை கொண்டு வந்து விட்டேன்.
ஏன்னா நிற்க முடியாது பாவம்.
டேய் 100வது எருமலை யார் தெரியுமா?
யாரு?
இல்ல அவர் வீட்டு வேலைக்காரன் தானே.
இல்லைங்க,
வேலை வேலை வேலை.
நீ ஒரு அடினா நான் ஒரு அடி. அந்த ஒரு எதிரி உனக்கு எதிரின்னு சொல்ற யாரு?
டேய் வட மதுராவிராட்டு ஆளக்குடி என்னுடைய மருமக பிள்ளை கம்சன்.
அடே யாரு? மருமக பிள்ளை கம்சனா?
ஆமா,
கம்சன் கம்சன்.
கம்சன் பூபதி என்றால் அனைவருக்கு தெரியும்.
உண்மைதாங்க.
என்னுடைய மகன் நந்தினி சுந்தரி சொல்லக்கூடிய என் இரு மகளையும் என் மருமக பிள்ளை கொடுத்தேன் கம்சனுக்கு.
அடே ஏய், இரு மகளையும் சரி.
ஆனால் அந்த திருட்டு தெவிடியாத பிறந்த மகனாம் பாரு.
ஏ யாரு?
நாய் ஆயர் வாடியிலே நந்த கோபனுக்கும் யசோதைக்கு பிள்ளையா வளர்ந்தான் அவன்.
ஏ பிள்ளையாக.
ஆமாண்டா.
சரி, யாருங்க அதா?
நாய் அந்த மாயன் மதுசூதனன் கரிமுதி பையன் அந்த கண்ணான்.
அடே
நாய் ஆமாண்டா, என்னுடைய மருமக பிள்ளை அழித்தான்.
என்ன சொல்றீங்களா? சரி. ஏ
என் இரு மகளை தாலி அறுத்தார்கள்.
தாலி அறுத்துட்டாங்க.
இப்ப விதவை கோலத்திருக்கின்றார்கள்.
அடே டே டே.
அதனால் 100வது பலி அந்த மாய கண்ணன் பார்க்க
ஏ நாராயண. அடே டே பொறப்படு.
எங்க வந்திருக்கின்றோம்?
எங்க விசாரிக்க வந்துக்கிறோம்.
வைகுந்தம் அடைந்து விட்டோம்.
உண்மைதான்
அந்த மாயவன் மதுசூதனன் அந்த இல்ல
அடி போறியா? அடி.
இந்த வடமதுராபுரி அந்த மாயவன் எங்க பாடுறா கண்ணன்.
உண்மைதாங்க. நான் போய் பார்க்கவா?
என்ன? ஏய் அவன் எங்கடா பாடுற முதல்ல?
மாத்திக்குமே.
என்னன்னு
பார்க்குற வேலை உந்து.
ஏய் பாக்குற வேலை.
அதாங்க பார்க்குற வேலை இப்ப நம்மளுது. சிரிக்காத, பட்டுன்னு எடுத்து வச்சிருவேன். வணக்கத்தை வணக்க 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 வணக்கம் வச்சிருவேன்.
என்னத்த எடுத்து டேய் டேய் நேரவா.
என்ன என்னடா? ஏய்
டேய் அங்க போறப்பா.
அப்போ எங்க போன?
அவன் எங்க கூப்பிடுறான்?
எங்க இல்லடா, கையில வச்சிடறா. இப்போ நான் போய் பாக்குறேன் இல்ல.
டேய் அவன் எங்க பாக்கிறேன்னு எங்க சொல்றான்? எங்க சொல்ற?
அத பாரு, இங்கே இருக்கட்டுமா? சரி பார்க்கலாம் வாங்க.
டேய் எங்கடா பாடுறா? பார் அக்கா பாடுறா.
பாருன்னா மக்கள் என்ன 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 பண்ண?
பார்க்கறதுக்கு அடிப்பாங்க, பார்க்கறதுக்கு போறதுக்கு வரத்துக்கு எல்லாம் அடிப்பாங்க. மேல அடிக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன். தொடர்ந்து மேல அடிக்கிறேன். ஏன்னா கோச்சு வீட்டுக்கு போறாங்க, யாரு எந்த ஆள் போறாங்க?
வாங்க, இங்க பாரு.
ஏங்க பெட்டிக்கார் வந்துருக்காரு, ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க.
பாரு, ஏங்க பாரு, பாரு.
கலை மகள் கை
அவன் எங்க போறான்?
என்ன பண்ணி?
யாரோ சண்டைக்கு வந்தாங்க, பொம்பளைங்க யாரோ சண்டைக்கு. சும்மா என்ன ஏன் அவன் அந்த அடிங்க.
மத்திய உள்ள போடுப்பா.
வா வா, பொழந்துருவோம் பொழந்து. உரை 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 உரை.
ஓரம் போடுப்பா, அதெல்லாம் வேணாம். இங்க வா.
இரு இரு. ஏன் அவனை அடித்து உனக்கு நான் நோவுது? அந்த மக்களை சம்பளம் போல இல்ல.
நீ வாங்கி கீசி போட்டுறியம்மா. என்ன அடிக்கிறவன் பொட்ட. இங்க வா. இங்க பாத்தியா பின்னாடி? பின்னாடி பாத்தியா?
எங்கடா பாரு அவனை.
எவனோ பாசு பூச்சி போய் உக்காந்து கிடக்குறான்.
பாச புடிச்சு போயா? என்ன அதாவது இறக்காத கிணறு தான் பாசம் பிடிக்கும்.
ஆமா,
இறக்க கூட கிணறு
பாசு பூச்சி போய் தான் கிடக்கும்.
இறக்காத கிணறு பாசம் பிடிக்கும்.
ஆமாங்க, பாத்தியா இல்ல பின்னாடி?
பாரு.
எங்க பாரு.
டாய் டாய் கண்ணா,
நீ காலையும் தூங்க மாட்ட.
காலையோ
காலை உன்ன போட்டிங்க தான் அடிப்பாங்க.
காலையோ தூக்க மாட்டாங்க.
இங்க வா. நம்ம தேடி வந்தது யாரு தேடி வந்தா?
யாரா?
யாரு?
அந்த திருட்டு லக்காடி கண்ணனை.
ஆமா.
டாய் இப்ப பாரு அவனை. டாய் கண்ணா,
எடுத்தவனு கீசிருவன் போனா அவன் கையை காட்டணும்னு நின்றுட்டேன்.
ஏய், இங்க வாடா இங்க. அவன் கோபக்கடையோடு அடே கண்ணா என்று அழைத்து வந்தான்.
உண்மைதாங்க.
வலதுகரத்தை காட்டியவுடன் நின்று விட்டான். என்ன ஆச்சரியம்!
அதுதான் என்னன்னு தெரியலையே.
இந்த கரத்தில் என்ன இருக்கு தெரியுமா?
என்ன
கால சக்கரம். யார் யார் எப்படி இருக்க வேண்டும், யார் யார் எப்படி ஆட வேண்டும், யார் யார் ஆட்டத்தை எப்போது முடிக்க வேண்டும் என்று இறந்த காலம், நிகழ்காலம், வருகாலம், முக்காலத்தில் உள்ள கால சக்கரம் கரத்தில் இருக்கிறது. அதான் சைகையை காட்டி வேண்டும், அவன் ஆட்டம் நின்று விட்டது.
இவன் எப்ப சாவான்னு கொஞ்சம் பாருறான்.
அதுதான் நிறைய பேர் இந்த உண்மை தெரியாம ஆடாத ஆட்டம்லாம் அவன் எப்படியா கொண்டு வந்து தெரியுமா? எல்லாரும் ஒரு நேரத்துல ஆடிக்குத்தான் தீர வேண்டும். ஆண்டவன் பார்த்து கொண்டிருப்பான்.
டேய்
யாரோட ஆட்டத்தை எப்போது முடிக்க வேண்டும் என்று சமயம் பார்த்தான் முடிப்பான். ஆனால் ஆண்டவன் இல்லாமல் அணுவும் அசையாது.
உண்மைதாங்க,
ஆனால் ஒரு இடத்துக்கு வரணும்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் திருப்பி வரும்.
உண்மைதான்.
மரியாதை கொடுத்தால் மரியாதை வரும்.
வரும்.
ஆணவத்தோடு பேசினால் ஆணவத்தோடு தான் வரும். அப்படி ஆணவத்தோடு வருகிறாயே யார்?
அவன் எங்க போனான்?
யாரு யாரு கூட சண்டைக்கு போன நீ?
டேய், அந்த கண்ண திருட்டு பையன், பரம்பா பையன், அந்த
உண்மைதாங்க. அடே கல்லால் அடிப்பாங்களாம். கல்லால் அடிப்படா, அந்த மாதிரி பேசாதன்றாங்க.
யாரு யாரு கல்லல்?
அண்ணனை அண்ணனை பத்தி தப்பா பேசாதீங்கன்னு சொல்றாரு அவரு.
டேய், அந்த திருட்டு போய் எங்க விட மாட்டேன்.
சரி.
டேய், பிளதுவர் அடியில சென்றாலும் அவனை விட கிடையாது.
அடே உண்மைதாங்க.
இப்போ செல்கின்றேன் அந்த பிளது வழியாக அவன் நான் கொண்டு வரலாம்.
அடே புறப்படு.
ஆமா, இப்பேற்பட்ட மலம் இவனுக்கு என்ன காரணம்? ஓ, சரதேவர்கள் போட்டிருக்கிறான். அதனால்தான் இவனை என்னால் வெல்ல முடியவில்லை. சரி, இவனுக்கு ஏற்ற சரியான ஆள் ஒரு உலகத்திலே பலம் வாய்ந்தவர் 7 பேர் இருக்கிறார்கள். யார்? துரியோதனன், பீமசேனன், கீச்சகன், சராசந்தன், மணிவாளன், இப்படி சொல்லக்கூடிய பகாசுரன், இப்படி சொல்லப்பட்ட பலம் வாய்ந்தவர் 7 பேர். இந்த முதலில் யார் ஒருவன் கரத்தால் மாளுகிறானோ மற்ற எல்லோருமே அவன் கரத்தால் தான் மாறுவார்கள். இவருக்கு சரியான ஆள் என் அத்தை பெற்ற பிள்ளைகிறான் பீமசேனன். ஆனால் இங்கிருந்து நேராக இப்ப சென்று சங்கீதாரம் இருக்கிறது. சங்கீதாரத்துக்கு சென்று இந்த ஆண்டவன் மாலாய கண்ணன் மறைந்து விடுகிறேன், மறைந்து விடுகிறேன்.
ரகுநாதா பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரதா ராகவனே
ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரதா ராகவனே. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண் மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா
ஸ்ரீராமச்சந்திர தசரத ராம ஆனந்தா அன்பைத்தா.
ராகவனே ரமணா ரகுநாதா பாக்கடல் வாசா ஜானகி நேசா பாக்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பரந்தா ராகவனே ரமணா ரகுநாதா.
நாகேசன் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீதம் மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசன் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
நாகேசன் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீதம் மலர் கொண்டு துதித்தாரே. வைதேகிநாதா வடமலை வாசா,
வைதேகிநாதா வடமலை வாசா
வைதேகிநாதா வடமலை வாசா மானந்தா அன்பைத்தா.
ராகவனே ரமணா ரகுநாதா பாற்கடல் வாசா ஜானகி நேசா பாற்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பரத்தா ராகவனே ரமணா ரகுநாதா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். முத்தமிழ் சுவையாக, தத்துவத்தின் பொருளாக, பக்தி கடவுளாக கந்தனை கருணை கொண்டு அர்ச்சனாபுரி நாட்டாண்டு வரும் பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவிக்கும் ஐவர் ராஜாக்கள் பிறந்து அந்த ஐவர் ராஜாக்களை மணந்து பாஞ்சாலி பாஞ்சாலி என்ற பெயரோடு எந்தவித குறையும் இல்லாமல் நல்ல முறையாக வந்து கொண்டு வருகிறேன். ஆமா, எனது கணவர்மார்களை பார்க்க வேண்டும். சுவாமி
பாஞ்சாலி,
அதாவது இதே நம்ம விஷால் கிராமத்தை சேர்ந்த டெய்லர்
அண்ணா பேர் சொல்லுங்க.
மணவன் என்று சொல்லக்கூடிய அண்ணார் அவர்கள் இப்பொழுது 6 மணி ஷோ இதயராஜனை பாராட்டி 50 ரூபாய் இருக்கிறார். அவர் கம்பெனி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமா சுவாமி, வணக்கம்.
பாஞ்சாலி,
காரணம் என்ன?
என்றும் இல்லாமல் இன்று அட்டபுரத்திலே இருந்தவளை என்னை அழைத்த காரணம் என்னென்று கேட்கின்றார்.
உண்மைதான்.
பாஞ்சாலி, ஐவருக்கும் தேவை அழியாத பத்தினி பாஞ்சாலியாக இந்த இந்திரபிரஸ்தத்திலே சுகபோகமாக வாழ்ந்து வருகிறோம்.
ஆமா,
வாழ்ந்து வருகிற நேரத்திலே இந்திரபுரத்தும் நாரதர் ஓடி வந்தாரம்மா.
என்ன நடந்தது?
நாரதர் ஓடி வந்து என்ன தெரிவித்தார்?
என்ன உரைத்தார்?
உன்னுடைய மாமனார் இருக்கின்றாரே பாண்டு மகாராஜன், அவர் மாண்டு சொர்க்கத்துக்கு செல்லாமலும் நரகத்துக்கு செல்லாமலும் அந்தரத்திலே வவ்வாபட்சாக இருக்கின்றாரா?
உண்மைதான்.
அதற்காக என்ன செய்ய என்று கேட்டேன். இந்த உலகத்திலே யாருமே செய்யாத ஒரு யாகம் பெருத்த யாகம்
பெருத்து ஒரு யாகம் செய்ய வேண்டும்.
அப்படி என்று நாரதர் கூறினார். பெருத்த யாகம் என்றால் என்னவென்று கேட்டேன். அதற்கு அவர் என்ன தெரிவித்தார்?
என்ன உரைத்தார்?
இந்த உலகத்திலே யாருமே செய்யாத பெருத்த யாகம் ராஜசூய யாகம். அந்த ராஜசூய யாகத்தை சிறப்பாக செய்து முடித்தால் உனது தந்தை பாண்டு மகாராஜா முக்தி மோட்சம் அடைவார் என்று நாரதர் கூறினார். அது மட்டுமில்லை பாஞ்சாலி, காரணம் என்ன தெரியுமா?
சுவாமி,
அந்த தம்பிமார்கள் நால்வரையும் கேட்டுவிட்டேன். அதற்கு ஏதாவது உங்களுக்கு உபாயம் தெரியுமா என்று. அவர்களெல்லாம் என்ன கூறினார் தெரியுமா?
என்ன கூறிவிட்டார்?
ஐவரிலே மூத்தவர் நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியாத யோஜனையா எங்களுக்கு என்ன தெரியும் என்று கேட்டுவிட்டார்கள். இருந்தாலும் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆகவே உன்னை அழைத்திருக்கின்றேன். உனக்கு ஏதாவது யோஜனை தெரியுமா?
என்ன சாமி கூறுகிறீர்கள்? இருந்தாலும் உங்களுக்கு தெரியாதது எனக்கு எப்படி தெரியும்?
ஓ, உங்களுக்கு தெரியாது, எனக்கு என்ன சுவாமி தெரியும் என்று கேட்கின்றாய். அதற்கு ஏதாவது உபாயம் இருக்கிறது?
ஆமாம் சுவாமி, ஆமாம், இதுக்கு ஒரு உபாயம் இருக்கிறது.
என்ன உபாயம்?
எனது அண்ணன் இருக்கிறார் அல்லவா, மாயக்கண்ணன், அவரை அழைத்தால் தெரியும் அல்லவா?
ஆமாம் ஆமா. ஓ, எனது மைத்துனர் அந்த கண்ணன் கபட நாடக சூஸ்திரவாதி அன்னவரை அழைத்தால் இதற்கு நல்லதொரு மார்க்கம் கிடைக்குமா?
உண்மைதான்.
சரி, இப்பொழுது அண்ணன் மாமனை தியானிக்கலாம். கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கண்ணா, கோபியர்
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா.
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா. மகாபாரதத்தின்
கண்ணா கண்ணா
மகாபாரதத்தின் கண்ணா மாயக்கலையில் வந்தா,
மகாபாரதத்தின் கண்ணா மாய கலையின் வண்ணா.
மகாபாரதத்தின் கண்ணா மாயக்கலையில் வந்தா, மாயவா மதுசூதனா மாதேவ வண்ணா மாயவா.
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா.
கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம்,
தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம்.
தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம், வந்தவனே முகுந்தா, வந்தவனே முகுந்தா.
கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா கோபால கிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா ரமணா.
மாமா
தர்மநந்தனா, பீமசேனா, வில்லுக்குர் விஜயா, ஐவருக்கும் தேவி அழியாத பத்தினி என் தங்கை அருமை தங்கை பாஞ்சாலி,
மாமா, மாமா,
அண்ணா.
நீங்கள் எல்லாம் நின்று கொண்டு இந்த மாலாய கண்ணனை வேண்டுகின்ற போது மனமிக்க மெலிதாகவே மனமிக்க மெலிதாகவே என நினைத்து இது வேலையில் வர வைத்த விதம் என்ன பாண்டவால், அந்த விவரம் அதை உரைப்பீரு பாண்டவால்.
மணமிக்க மெலிதாக என்னை குறித்து இது வேளையில் வரவழைத்த விதம் என்ன மைத்துனா, நீங்கள் வரவழைத்த விதம் என்ன மைத்துனா.
மனமிக்க மெலிதாகவே என நினைத்து இது வேலையில் வர வைத்த விதம் என்ன மைத்துனா, அந்த விவரம் அதை உரைப்பாய மைத்துனா. யாது காரணம் வேதனையாகவே தீர்ந்து நின்றோ குருடைவீர் குறை தன்னை போக்குவேன் மைத்துனா, மன சஞ்சலம் போக்குவேன் மைத்துனா. மனமிக்க
மணமிக்க மெலிதாக என்னை குறித்து இது வேளையில் வரவழைத்த விதம் என்ன மைத்துனா, அந்த விவரம் அதை உரைப்பீரே மைத்துனா.
வர வைத்த விதம் என்ன மைத்துனா, அந்த விவரம் அதை உரைப்பீரே மைத்துனா. அனைவரும் ஒன்றிணைந்து மாலாகி இந்த கண்ணனை நீங்கள் வேண்டுகின்ற போது சங்கின் துவாரத்தில் நேராக இங்குதான் ஓடி வருகிறேன். ஆமா, என்ன உங்கள் முகமெல்லாம் ஒரு வாட்டமாக இருக்கிறது?
மாமா, அத்தை மக்கள் அழைத்த குரல் இப்போதுதான் உங்களுடைய செவிக்கு விழுந்ததா?
செவியில விழுந்த உடனே அத்தை பெத்த மக்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தான் உங்களை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமாக ஓடி வருகிறேன்.
ஆமா. சரி மாமா.
வேற ஒன்றும் இல்லையே.
மாமா மாமா, என்ன மாமா?
இருங்க, நீங்க பேசுங்க, நான் வேணான்னு சொல்லல.
காரணம்
எந்த வார்த்தை இருந்தாலும் சற்று தரும் தள்ளி இருந்தே பேசு.
சரசந்தாரா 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 சரசந்தாரா.
ஓடாதீங்க,
மாமா,
வாங்க அண்ணா.
வா மாமா.
என்னாச்சு அவருக்கு?
என்ன சாமி பறந்து ஓடுறாரு, நடந்து
ஒண்ணுமே புரியலையே.
ஏன் ஓடுறாரு மாமா?
வர்றாரு.
என்ன இது?
அது மட்டும் இல்ல,
என்னுடைய அண்ணன் சுத்தி சுத்தி பார்க்கிறாரு.
அது பின்னால வர்றான், பின்னால வரான் சராசந்தன், பின்னால வரான் சராசந்தன்.
அது மட்டும்
அண்ணா
மாமா என்னையா நீ என்ன திருடருக்கு தேள் கொட்ட எப்படி திரு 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 மொழி போன அப்படி முழிக்கின்ற என்ன நடந்தது?
ம்.
வா மாமா. மாமா
உக்காடா ஓய்யா. மாமா மாமா என்ன மாமா இங்க ஏன் பயப்படுற?
என்ன யாருக்குமே அஞ்சாத நெஞ்சம் மாமா இப்படி பயப்படுகிறாரே.
அது ஒண்ணும் இல்ல, அது என்ன மேல வீங்கி இருக்கு.
வாங்கண்ணா வாங்கண்ணா. ஏண்ணா என்னண்ணாச்சு? ஐயோ என்ன
இருமா தங்கச்சி, நீ பொறுமையோடு இரு. தர்மநந்தனா, எல்லாம் பெரிது மண்ணி பொறுமையோடு இருக்க வேண்டிய நீ என்னை தொட்டு பேசாத.
மாமா ஆமா, இருந்தாலும் மாமனாயிற்று.
பீமா, யாரு வேணாலும் எனக்கு தொடலாம்.
என்ன மாமா?
இரும்பு கரமா இருக்கணும் உன்னுடைய கதாயுதம் பிடித்த கை அல்லவா? என்னை தயவு செய்து நீ தொடவே தொடாது.
காரணம்
உன் உடம்பு ஒண்ணு
என்னண்ணாச்சு? என்னண்ணா நடந்தது?
அது ஒண்ணு சராது.
அர்ஜுனா,
என்ன சாமி முதல்ல புல்லு புல்லா புல்லு புல்லா இருக்குது.
அதானே
அது அது வந்து
என்ன ஆச்சு? சொல்லு சொல்லுண்ணா.
காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
மாமா வந்து சார பாம்பை பார்த்துட்டு பயந்து ஓடி வந்துருக்கான்.
அட பாவமே.
மாமா, என்ன நடந்தது? ஏன் இப்படி இருக்கிறீங்க?
மாமா
அது வந்து சர
சர சரவற்றால் என்ன மாமா?
சார பாம்பு பார்த்து பயந்தியா? என்ன சொல்லு மாமா.
எதை பார்த்து பயந்தீர்கள்?
மாமா எதை சொல்லணும் தெரியாம முடிச்சு இருக்கிறாரு இப்ப மாமா.
என்ன நடந்தது? சரி, நான் அப்புறம் சொல்றேன். என்ன காரணம்?
ஓ, என்றும் இல்லாமல் அத்தமக்களை ராஜாக்கள் பத்தினி பாஞ்சாலியோடு அழைத்த காரணம் என்ன?
காரணம்
காரணம் என்ன தெரியுமா? முன்பொரு நேரத்திலே கௌரவருக்கும் பாண்டவருக்கும் பகை ஏற்பட்டது இல்லையா?
ஆமா.
அந்த நேரத்திலே துரியோதனன் என்ன செய்தான் தெரியுமா? அதோ தெரிகிறதே காண்டகாவனம் என்று சொல்லக்கூடிய ஈச்சகத்தை காண்பித்து விட்டான். அப்படி காண்பித்த உடனே என்ன செய்தோம்? அந்த காண்டகாவனத்தை அடைந்தோம். இந்திரன் துணை கொண்டு, இதோ எனது தம்பி அர்ஜுனன் இருக்கின்றானே அவனை துணை கொண்டு அக்கினிகளையை ஏவ விட்டு அந்த காடகத்தை அடைத்து என்ன செய்தோம் தெரியுமா? அதிலே குடில் அமைத்து அதற்கு இந்திரபிரஸ்தம் அப்படி என்று பெயர் வைத்த.
இந்திரனுடைய அருளால் தோற்றுவிக்கப்பட்டதா இந்த இடத்துக்கு இந்திரன் பிரஸ்தம்.
ஆமா,
பிரஸ்தம் என்றால் உட்படம் செய்வது.
அப்படி இந்திரபிரஸ்தம் என பெயர் வைத்து ஐவர் ராஜாக்களும் பத்தினி பாஞ்சாலியோடு வாழ்ந்து வருகின்றோம்.
அப்படி வாழ்ந்து வருகின்ற வேளையிலே
நேரத்திலே என்ன செய்தேன் தெரியுமா? நாரத மகாமுனிவர் அன்றைய தினத்திலே இந்திரபிரஸ்தம் வந்து விட்டார்.
மூன்று உலகத்தை சுற்றி வரக்கூடிய காற்றை ஆகாரம் புசித்து சொர்க்கம் மத்தியமம் பாதாளம் பலம் வரக்கூடிய நாரத மகாமுனிவர்
ஆமா, வந்தார். அவர் எப்படி சொன்னார் தெரியுமா?
எப்படி?
தர்மநந்தனா, நான் மூன்று உலகமும் சுற்றி வருகின்ற வேளையிலே வைவசுதாபுரி பட்டினம் யம உலகம், அந்த யம உலகம் சென்று பார்த்தேன்.
யமலோகம்.
அப்படி பார்க்கும் பொழுது உன்னுடைய தந்தை பாண்டு மகாராஜன் இறந்து சொர்க்கத்துக்கு சேராமலும் நரகத்திற்கு செல்லாமலும் அந்தரத்திலேயே ஒவ்வொரு பட்சியாக இருக்கின்றார் அப்படி என்று நாரத மகாமுனிவர் தெரிவித்தார்.
அப்படி அந்தரத்தை தூங்கி கொண்டிருக்கிற என்னுடைய தந்தைக்கு விமோச்சனம் கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா, என்ன செய்ய வேண்டும் கேட்டேன். அதற்கு அவர் என்ன தெரிவித்தார்?
என்ன?
தருமநந்தனா, இந்த உலகத்திலே யாருமே செய்யாத ஒரு யாகத்தை செய்ய வேண்டும் அப்படி என்று என்னிடத்தில் கூறினார். யாகம் என்றால் என்னவென்று கேட்டேன். வெறுத்த யாகம் என்று தெரிவித்தார். வெறுத்த யாகம் என்றால் என்னவென்று கேட்டேன். வெறுத்த யாகம் என்றால் ராஜசுய யாகம்.
ராஜசுடியாகம்.
ஆமா, அந்த ராஜசுய யாகத்தை சிறப்பாக நீங்கள் செய்து முடித்தால் உனது தந்தை பாண்டு மகாராஜன் முத்தி மோட்சம் அடைவார் என்று நாரதர் தெரிவித்தார். ஆனால் அந்த யாகத்தை எப்படி செய்வது, யாரை முன்னிலை வகிப்பது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அத்தை, அதாவது அத்தை பெற்ற முன்னேற்றிருக்கிறோம்.
அதனால்தான்
ஆமா
எப்படி செய்ய வேண்டும், ஏதை செய்ய வேண்டும் எல்லாம் தெரியும்.
ஆ, யாரை சொல்ல சொல்லுகிறீர்கள்?
நிர்ணயநாயகன் மாலை கண்ணன் எடுத்தால் ஏதாவது வழி கிடைக்கும் என்றுதான் என்ன நினைத்திருக்கிறீர்கள்.
ஆமா, அதான் மாமா யோசனை.
ஆமாம்,
ஆமா மாமா, அதற்கு
ராஜசுடியாகம் என்றால் 100 மணிமுடி தரித்த ராஜாக்களை கொண்டு வர வேண்டும்.
ராஜாக்களையா?
ஆமா ஆமா, கொண்டு வந்து சபையில அமர வைத்து ராஜாக்கள் சூழ்ந்திருக்கும் வேளையிலே அந்த யாகத்தை செய்தால் அதுக்கு பேர் தான் ராஜசுடியாகம்.
செய்தால் ஓஹோ,
உன்னுடைய தந்தை சாலோக சாரூப சாகியம் சொல்லக்கூடிய முத்துபட்சம் அப்படி சொல்லக்கூடிய யாகத்தை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றீர்கள் அல்லவா?
நான்காம்
ஆமா மாமா,
அந்த 100 மணிமுடித்த ராஜாக்கள் எங்கே இருக்கிறார்கள்?
அதானே கேட்கிறேன்.
அது உனக்கு தானே தெரியும் எங்க இருக்காங்கன்னு.
சொல்லு மாமா.
எங்க தெரியுமா?
எங்கே இருக்கிறார்கள்?
இவ்வளவு நேரம் ஏன் மாமா பயப்படுற, ஏன் மாமா பயப்படுறேன்னு கேட்டீங்களே, எங்க மாமா ஓடுறேன்னு கேட்டீங்களே.
ஆமா ஆமா,
சர
என்ன அப்படி நடக்குறீங்க?
நான் இருக்கும்போது நீங்கள் பயப்பட வேண்டாம்.
பீமஜேனா,
அதுதான் நீ இருக்கும்போதுதான், நீ இருக்கும்போது எனக்கு என்ன கவலை இருக்குது?
எதற்கும் பயப்பட வேண்டாம்.
உன்னை வச்சுதான் நீ எல்லாமே செய்யணும்.
மாமா, இதுவரை எத்தனையோ அறக்கரையெல்லாம் அடித்திருக்கின்றார்.
நீ இருக்கும்போது என்ன கவலை இருக்குது? சர சர என்று சொன்னேனே, மதகதேசத்தை ஆண்டு வர கொடியே சரா
ஆமா ஆமா, மகத தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சராசந்தன்.
அவன் கருத்தில் தான் இப்போது 99 மணிமுடித்த ராஜாக்கெல்லாம் சிறைபிடித்துக் கொண்டிருக்கிறான்.
மகாராணியா?
100வது மணிமுடித்த ராஜாவாகி என்னை சிறைபிடிக்க வந்தான்.
ஓ,
ஒரு முறையா இரு முறையா 3 18 முறை யுத்தம் செய்தும் அவனை என்னால் வெல்ல முடியவில்லை.
ஆ ஆ ஆ, என்ன மாமா இது?
அவனுக்கு அஞ்சி பயந்து நடுங்குதான் சங்கின் தூரத்தில் சென்று மறைந்து விட்டேன் மாலாகிய கண்ணன்.
ஐயோ,
உங்கள் வார்த்தை கெட்டுத்தான் அங்கிருந்து நேராக ஓடி வருகிறேன்.
சரிதான் அதற்குண்டான மார்க்கத்தை நீங்கள் தெரிவித்தால் அதன்படி நடக்கட்டும்.
சரி, தர்மநந்தனா, இது இருக்கிறானே உன்னோட தம்பி.
ஆமா. ஆமா.
பீமசேன்.
ஆமா.
இவனை என்னோடு அனுப்பு. நான் சென்று சராசந்தினை ஒரு வழிபடுத்தி விட்டு சிறைப்பட்டு வருகிற அனைத்து ராஜாக்களை.
சரி. அப்படியா?
நான் வருவதற்குள்ளாகவே யாகத்துக்குண்டான திரவியெல்லாம் நீ சேமித்து வை.
அப்படியா?
புரிகிறதா?
மாமா, நீங்கள் தெரிவித்த வண்ணம் இதோ என்னுடைய அருமை தம்பி இருவர்களை உன்னுடன் அனுப்பி வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சென்று வாருங்கள். யாகத்துக்கு உண்டான திரவியங்களை அனைத்து சேகரித்து வைக்கிறேன்.
ஆமா.
அண்ணா, எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
அதான பார்த்து என்னடா என் தங்கச்சி ஒண்ணு வாயை திறக்கலையே திறக்கலையேன்னு பாக்குறேன். எல்லாம் தங்கச்சிக்கு நான் ஒரு விசேஷம் வீட்டுல வச்சுட்டு அண்ணா எனக்கு 5 சவரத்துல தாலி சரட்டு, என் பொண்ணுக்கு 5 சவரத்துல நெக்லஸ், என் பொண்ணுக்கு வளையல், அண்ணா என் தங்கச்சி என் பொண்ணுக்கு இந்த புடவை எடுத்தா, இந்த சீர் எடுத்துருவா, அந்த சீர் எடுத்துருவான்னு தங்கச்சிக்கும் அண்ணங்காரன் விடுறதே கிடையாது. அது மாதிரி இப்ப எங்க தங்கச்சி ஏதோ கேட்க போகுது, என்னம்மா வேணும் உனக்கு?
என் கணவர்களை இட்டுக்கிட்டு போங்க.
அதாவது சராசரி பார்க்க போகிறீர்கள், ஆனால் ராஜாக்களை கொண்டு செல்லுங்கள்.
ஆமா,
நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. என்ன சொல்ல போகிறாய்?
எப்படி கூட்டிக்கிட்டு போறீங்களோ அதே மாதிரி கூட்டிக்கிட்டு வந்து விடணும்.
ஏன்னா நீ மாலாகிய கண்ணன், கபட நாடக சூத்திரதாரி, அதனால் உன்னை நம்பவே முடியாது.
உன்னை நம்ப முடியாது.
என் கணவர் எப்படி அடித்துக் கொண்டு போகிறாயோ ஒரு சொட்டு உதிரம் கூட பூமியில சிந்தாமல் எப்படி பார்க்கின்றோ அதே போன்று திரும்பி வர வேண்டும். ஏனென்றால் உலகத்தை காப்பாற்றும் ஆண்ட உன்னையே 18 முறை தோற்கடித்தவன் அந்த அரக்கன். அவனிடத்தில் கொண்டு செல்கிறாய், ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ என்று என் தாலி வாக்கத்தை நீ காப்பாற்ற வேண்டும் என்று கேட்கிறாய்.
அதற்காக தான் நான் சத்தியம் கேட்டேன்.
பாஞ்சாலி கூறும் வார்த்தை நியாயமாக இருக்கிறது.
ஏன்னா அண்ணா நீ செத்தா கூட பரவாயில்ல, எப்படியே நீ செத்தா கூட பரவாயில்ல, உன் பொண்டாட்டி பாமாரி கூடி தாலி அறுத்தாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் கட்டின தாலி நினைச்சிருக்குன்னு என் தங்கச்சி கேக்குது.
ஐயோ,
இந்த எப்படி மிருதங்காரா எப்படி கேக்குது தங்கச்சி?
உன் தங்கச்சி அது.
உன் பொண்டாட்டி தாலி இருந்தாலும் இருக்கும்,
பாமாரி போய் தாலி முடிச்சானாலும் பரவாயில்ல, 5 பேர் கட்டின தாலி அப்படியே உயிரோடு இருக்கணும்.
ஏன் தாலி நினைக்கணும்.
இந்த மாதிரி தங்கச்சி தான் நல்லா இருக்கும். சரிம்மா, சரி, உன் விருப்பமே என் விருப்பம்.
ஏன்னா உன்னை நம்ப முடியாதுல்ல, அதுக்காக தான் நான் கேட்கறது.
எப்படி அழைத்து போகின்றனோ அப்படியே கொண்டு வருகிறேன். சத்தியம் சத்தியம் சத்தியம்.
அது போரும் மாமா.
சரி அண்ணா,
இப்போது அழைத்து செல்லுங்கள்.
நீங்கள் புறப்படு
யாகத்துக்கு உண்டான திரவியங்களை சேர்த்து புறப்பட்டு போகலாம்.
புறப்படு புறப்படு புறப்படு.
புறப்படு சுவாமி.
ஏன்னா மாமா சராசந்தன் சாதாரண மற்றவன் கிடையாது.
தம்பிமார்களே வெற்றியோடு கொண்டு வாருங்கள்.
அப்படியா?
அதனால்தான் என்னாலே அவன் வெல்ல முடியவில்லை. நாம் இந்த உருவத்தோடு சென்றால் வந்திருப்பது கண்ணன் தான், வருவன் பீமன் தான் என்று அவனுக்கு தெரிந்துவிடும்.
தெரிந்துவிடும்.
அதனால் இந்த உருவத்தை மாற்ற வேண்டும். ஒரு ஏழை அந்தணனாக செல்ல வேண்டும். அந்தணன் யாரு? ஐயரா அந்தணர்.
ஐயரா.
அப்படி உருமாறி அந்தணனாக செல்ல வேண்டும். ஏனென்றால் யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் அன்னை கொண்டிருக்கிறான் சராசந்தன்.
சராசந்தன்.
அவனிடத்தில் யாசம் கேட்பவர் கேட்டு தக்க சமயம் பார்த்து அவனை மடிக்க வேண்டும்.
யாசகம்.
இப்ப நம்ம அந்தணன் யாரு?
அப்படியே ஆகட்டும்.
ஐயருங்க.
ஐயருங்க.
ஐயருக்கு முகத்துல மீசை இருக்காது. இப்ப எனக்கு முகத்துல மீசை கிடையாது. நீ இவ்வளோ பெரிய மீசை வச்சிருக்கிறிய, இந்த மீசையை பார்த்தா அவன் பயப்பட மாட்டான்.
ஆமா,
மீசை என்ன பண்ண பாருப்பா?
நீதான் செய்யணும்.
நான் மாமா நான் இருக்கிறேன், நான் எடுத்துடுறேன்ப்பா மீசையை.
மாமா
இந்த பழக்கம் தான் பூலோகத்தில் மாமச்சானுக்கு கருமதிகாரம் பண்ணா மாமா மையில வந்து மீச எடுக்கிற பழக்கம் நான் தான் முதல்ல விட்டு செஞ்சேன்.
அப்படியா?
இந்த வேலை இப்ப செய்ய கத்துக்கிறேன்.
பார்பர் ஷாப்பா எப்படி சுத்தமா பண்ணல அப்படியா?
அது பண்ணுவார்
அடடே மச்சான், 10 பொறுத்து உனக்கு பக்கவா இருக்குது.
மாமா இருக்கா இருக்கான்.
எப்படி அது?
மீச எடுத்த உடனே
ஆமா, எப்படி இது அழகு பார்த்தோம்
எப்படி இருக்குது?
வா வாங்க வாங்க வாங்க.
என்னையா?
முதல்ல உங்களெல்லாம் மீச அடிச்சிடணும்.
10 பொருத்தம் இருக்கும்பா உனக்கு.
அடடடடடா. சரி, போக வேண்டும். போகலாமா?
போகலாம்.
வா வா வா.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா.